Hi friends, welcome back to Prabha A to Z jobs. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, சென்னையில் இருக்கிற ஒரு 3 முக்கியமான எம்என்சி வேர் ஹவுஸில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான எந்தெந்த லொக்கேஷனாக இப்போது கரண்ட்டாக ஓப்பனிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல் ஓவர் சென்னையில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இப்போதைக்கு கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருந்தால் நீங்கள் முயற்சி செய்யலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th படித்தவங்க, 10th, 12th, diploma, any degree, BE படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் கேட்டகரி ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வேர்ஹவுஸ்குள்ளே பேக் பண்ணுறது, பிக் பண்ணுறது, grocery packing, loading, unloading இந்த மாதிரி சிம்பிளான ஒர்க்கு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பேசிக் ரீடிங் இங்கிலீஷ், உங்களுக்கு பேசிக்காக இங்கிலீஷ் ரீட் பண்ண தெரிஞ்சாவே டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மட்டும் ஜென்ரல் ஷிஃப்ட் வரும் சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ்லேருந்து 10 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசு மேலே அப் டு 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 13,000 ரூபா உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ருபீஸ் ஆட் ஆகும், பெர்ஃபார்மன்ஸ் போனஸு 2000, அதுக்கப்புறம் ஓட்டி பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 100 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஓவராலாக உங்களுக்கு ஒரு மாதம் 16,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் ஹெச்ஆரோட நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாகவே இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.